بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, இன்றைய தலைப்பு எமது பெருநாள் கொண்டாட்டங்கள், மகிழ்ச்சி ஆரவாரங்கள் எல்லாம் ஜனாசா அறிவித்தலுடன் முடிவடையக்கூடிய ஒரு சோகமான நிலைமைகளை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இது சம்பந்தமாக சில விஷயங்களை நாம் விளங்க வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஊரில் உள்ள மூத்தவர்கள் இது சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு எங்கட சமூகத்தில் இந்த நிலை அதிகரித்து கொண்டு போகிறத பார்க்குறோம். அவருடைய வாழ்க்கையுடைய பெருமதி அவருக்கு தெரியணும். ஒரு தாய் தனது பிள்ளைகளுக்கு, தகப்பன் தனது பிள்ளைகளுக்கு உம்மா வாப்பா சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி தான் வாழ்நாள் வாழ்க்கையுடைய பெருமதி. ஒரு ஆள் ஒரு முறை தான் வாழ்கிறது, ஒரே ஒரு முறை தான் மவுத்தாகிற. ரெண்டு முறை மூன்று முறை யாரும் மவுத்தாகிற இல்லை. இந்த ஒரு முறை மவுத்தாகிறதுக்கு இடையில் சாதிக்க வேண்டியது எல்லாத்தையும் சாதிக்க வேண்டும். வாழ்க்கையில் இளமை பருவம், அதே போன்று வாலிப பருவம், முதுமை பருவம் என்று ஒரு கட்டங்களை கடக்கும் பொழுது வாலிபம், வாலிபத்துக்கு முற்பட்ட பருவங்கள் எல்லாம் மிக முக்கியமான காலப்பகுதி. குறிப்பாக ஒரு 15 வயசை ஒரு புள்ள கடந்துட்டாருண்டா அவருடைய சிந்தனையில் பெற்றோர்கள், படித்தவர்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள், உலமாக்கள், அதே போல் நிர்வாகங்கள், பள்ளிகளில் உள்ள எமது அமைப்புகள், முன்னோடிகள், இவங்க எல்லாம் சமூகத்துக்கு இந்த விழிப்புணர்வை கொடுக்கறது மிக மிக முக்கியமான ஒரு காலத்தின் தேவை. அதாவது 15 வயசுக்கு வந்ததுக்கு பிறகு அவருடைய கல்வி, அவருடைய தொழில், அவருடைய வருமானம், அவருடைய குடும்பவியல், சந்ததி, சமூகம், சமூக நற்பணி என்று பல பொறுப்புகளை சுமக்கிறதுடைய ஆரம்ப காலம்தான் 15 18 தாண்டுற காலம். அவர் சாதிக்கிற அந்த காலம் வரக்குள்ள அவர் தன்னை மறந்து பிழையாக, தவறுதலாக அல்லது தன்னை பெருமதியை விளங்காத ஒருவராக மாறக்குள்ள சமூகத்துக்கு பெரும் ஒரு சும வருது, பெரும் ஒரு இழப்பு, பெரும் ஒரு நஷ்டம் இது உருவாகிறது இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம். ஒருவர் சஹாபாக்களை நாங்கள் பார்த்தாலும் இளம பருவம் 12 13 வயசுலேருந்தே சாதித்த பல சாதனைகள். இதே வாலிபர்கள் தான் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம். இந்த வாலிபர்களுக்கு உம்மா வாப்பா பெற்றோர்கள் அழகாக உணர்த்த வேண்டும். வாழ்க்கை என்றதுடைய பெருமதியை சரியாக உணர்த்தி அவங்களுடைய பெருமதியை அவர்களுக்கு உணர்த்தணும். அந்த தண்ட பெருமதி தனக்கு விளங்காததுடைய விளைவு தான் போய் விழுந்து மவுத்தாகிறது, அல்லது கால் முறிவு, கை முறிவு, அல்லது நிரந்தர நோயாளியாக இளம் பருவத்தில் மாறினோடனே அவர் குடும்பத்துக்கு ஒரு சுமையாக, குடும்பத்துக்கு பாரமாக, உம்மா பாப்பாவுக்கு ஒரு பாரமாக, கவலை தரக்கூடியவராக மாறுற பல காட்சிகளை நாங்கள் இன்றைக்கு பார்க்குறோம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பகுதியில் மிக எவ்வளோ கண்ணும் கருத்துமாக இருந்திருக்காங்கண்டா, ஒரு பொழுது யுத்தத்திலிருந்து வந்து கொண்டு இருக்கிற நேரம், ஒரு பிரயாணத்தில் இருக்கிற நேரம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வராங்க, சஹாபாக்கள் வந்து நிற்கிறாங்க. அப்போ இந்த பெண்கள் வரக்குள்ள அந்த ஒட்டகங்களை ஒருவர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, கொஞ்சம் வேகமாக கொண்டு போகிற மாதிரியான நிலைமை வருது. அப்போ அவர் வந்து சொன்னாங்க, அஞ்சஷா ருவைதக்க யா அஞ்சஷா என்று சொன்னாங்க. ருவைதக்க யா அஞ்சஷா சவுகக பில் கவாரீர் என்று சொன்னாங்க. புகாரி முஸ்லீமில் இந்த அறிவை நாங்கள் இந்த அறிவித்தலை நாங்கள் பார்க்கலாம். அதாவது நீங்கள் மிருதுவாக இவர்களை இழுத்து செல்லுங்கள், அழைத்து செல்லுங்கள் என்றாங்க. அதான் கவாரீர் என்றா காரூரா, கவாரீர் என்றா அந்த உடையிற வகைக்கு சொல்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு அதாவது போத்தல், கிளாஸ் வகை இதுகளுக்கு சொல்கிற இது மாதிரி. அதாவது முட்டையை எப்படி கொண்டு போகணுமோ அதை முட்டையை எவ்வளோ மிருதுவாக கொண்டு போவோமோ அந்தளவு தான் அது அதனுடைய பாதுகாப்பு உறுதியாக இருக்கும். கொஞ்சம் ஏதாவது வேகமாக அசைவு கூடினா அதெல்லாம் உடையிற நொறுங்குற அமைப்பு உண்டாயிரும். இது மாதிரி உடையக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பெண்களுடைய இந்த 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 உடம்பு அமைப்புகள் எல்லாம். வேகமாக இழுத்தா அந்த வேகத்தையே தாங்க மாட்டாங்க, விழுந்துட்டாங்கன்னா உடைஞ்சு உடைஞ்சு முறிவு எல்லாம் உடம்புக்குள்ள அந்த முட்கள் எல்லாம் முறியக்கூடிய நிலை உருவாகிரும் என்று சொல்லி மிருதுவாக கொண்டு போக சொல்லி உணர்த்தின அந்த பகுதியை புகாரி முஸ்லீமில் பார்க்கலாம். எனவே நாங்கள் வந்து அந்தளவு தூரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் கவனம் செலுத்திக்கிறாங்க. அதே மாதிரி இளம பருவத்தில் இழந்த சஹாபாக்கள் மௌத்தாகக்குள்ள அழுதது, கடுமையாக அழுத பகுதியெல்லாம் கடுமையாக என்று சொன்னால் ஓலமிட்டெல்லாம் அழுவது இஸ்லாத்தை தடுக்கப்பட்ட விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஜனாசாக்களில் அழுகுள்ள சஹாபா கேட்பான், என்ன யார் ரசூலுல்லாஹ் இப்படியெல்லாம் அழுகுறீங்களே என்று கேட்குற அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருத்தருடைய அந்த சேவைகளுடைய அந்த பெருமதி, ஆளுடைய பெருமதி எல்லாம் முன்னிறுத்தி அவருடைய இழப்பு பெருமொரு இழப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆகுது. இதே மாதிரி இன்றைய எங்களோட வாலிபர்களுடைய இழப்பு எங்கள் சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய பெருமொரு இழப்பு. இன்றைக்கு குளங்களில் போய் குளிக்கிறாங்க, அது இந்த ட்ரிப்பில் போய் மவுத்தாகிறது, ஆக்சிடென்ட் ஆகி மவுத்தாகிறது, அல்லது இதெல்லாம் பார்க்கக்குள்ள எங்களோட பொறுப்புணர்வு மிச்சம் குறைஞ்ச ஒரு பகுதி விளங்குற மாதிரி இருக்குது. அதாவது பொறுப்பில்லாத வாகன டிரைவர்மாரோட போகிறத தவிர்த்து கொள்ளணும். இது சின்ன இளம் வயசில் எடுத்த அந்த ஓடுற ஆட்களை மிச்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் டிரைவிங் லைசன் எல்லாம் சரியாக ஓடி பழகாமல் எடுத்த லைசனில் வச்சு ஓடுற ஆட்கள் அப்படி ஓடுறாங்கண்டா அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏனென்று சொன்னால் எங்களோட உயிர், ஒரு வாகனத்தில் 5 பேர் போனால் 5 உயிர், 10 பேர் போனால் 10 உயிர் அவரோட கையில் தான் இருக்குது. எனவே நாங்கள் விலை குறைஞ்ச வாகனம் இல்லாட்டி தெரிஞ்சாலோ தெரியாதாலோ இப்படியே போனால் போதும் என்று போகக்கூடாது. கொஞ்சம் பார்க்கணும், ஆளை பார்க்கணும், விசாரிக்கணும். ஏண்டா டிரைவிங் லைசன்ஸ் இன்றைக்கு நாட்டில் நிறைய நிறைய மிச்சம் பேர்கிட்ட இருக்குது, இளம் வயசில் இருக்குது. எப்படி எடுத்தாருன்ற கொஞ்சம் பார்த்துட்டு தான் நாங்கள் அவரோட பிரயாணம் செய்ய வேண்டும், எங்களோட குடும்பத்தை எடுத்துக்கொண்டு போகணும். அதே மாதிரி கடலுக்கு குளிக்க போகிறோம்னு சொன்னால் கடல் குளம் ஆறுன்ற வரக்குள்ள அங்கே குளிக்கிற ஆட்கள் கொஞ்சமாவது நீச்சலை கொஞ்சம் சரியாக தெரிஞ்சு கொள்ளணும். நீச்சல்ன்றதும் தெரியாது. குறிப்பாக எங்களோட மலையக பகுதியில் வாழக்கூடிய ஆட்களுக்கு நீச்சல் பெரும்பாலும் தெரியாது. அந்த சின்ன சின்ன ஆற்றுகளில் கொஞ்சம் குளித்தோடனே நீச்சல் தெரியும்னு நினச்சிக்கொண்டு குளத்தில் பாஞ்சா அல்லது கடலில் பாஞ்சா ஆளை காணோம். அப்போ அவரை தேடி போனாலேயும் காணோம். இப்படியான ஒரு அவலமான கவலையான நிலை வருது. அருமையான சகோதரர்களே, எங்களோட பிள்ளைகளுக்கு சரியாக உணர்த்தணும். அதே நேரத்தில் மௌத்தானோ நான் சொல்கிறது, கடலில் நீரில் மூழ்கி மௌத்தானா ஷஹீத், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நான் பொறுப்பு இல்லாமல் நீச்சலும் தெரியாது, ஒழுங்கான டிரைவிங் லைசன் இல்லாத, ஓட தெரியாத இப்படியான ஆட்களோட போய் இப்படியெல்லாம் மௌத்தாகிட்டு நாங்கள் லேசாக இதை சொல்லிட்டு நழுவக்கூடாது, விலகக்கூடாது. ஏனெண்டா பொறுப்பாக இருந்து ஒருவர் சரியாக அந்த அந்த அறிவை தெரிஞ்சு அதை நீச்சல் அடிக்கிறதெல்லாம் சரியாக தெரிஞ்சு கொண்டு போய் குளித்து வர தெரிஞ்ச ஒரு ஆள் போகிறது என்றது வேறு. அது இல்லாமல் இதை சரியாக நீச்சலும் தெரியாது, சும்மா போன வழியில் பாயிறது மௌத்தாகிறன்றது ஆக ஒரு கவலையான, சமூகத்துக்கு ஒரு பாரமான கவலையான ஒரு தகவல் தான் இன்றைக்கி நான் கூடுதலாக பார்க்குறோம், கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே மிச்சம் கவனமாக நாம் நடந்து கொள்ள வேண்டிய பகுதி. அதே நேரத்தில் இது அல்லாஹ் எழுதினது தான் நடந்திருக்குது என்று சொல்லி முடிச்சிடுறது, இது கலா கதில் உள்ளதான் நடந்திருக்குது, அல்லாஹ் எழுதினது தான் நடக்கும்னு முடிச்சிடுறது. அருமையான சகோதரர்களே, கலா கதிர்ன்றது நான் ஒருவர் குளத்தில் போய் மௌத்தாக வேண்டும் என்று அல்லாஹ் எழுதினது இல்லை. அல்லாஹு தாலா கலா கதிர்ன்னு சொல்கிறது நடக்க இருக்கிற விஷயத்தை அல்லாஹு தாலா உலகத்தை எல்லாம் படைக்க முன்னாலேயே இப்படித்தான் நடக்கும் என்று அல்லாஹ்வுடைய முன் அறிவுக்குத்தான் நான் கலா கதிர்னு சொல்லுவோம். அது இல்லாமல் இப்படி தான் நடக்க வேண்டும், இவர் எக்ஸிடென்டில் மௌத்தாக வேண்டும், அவர் குளத்தில் தாண்டு மௌத்தாக வேண்டும், அவர் இப்படி மௌத்தாக வேண்டும், இவர் மரத்திலிருந்து விழுந்து மௌத்தாக வேண்டும் என்று அல்லாஹ் தாலா நிர்ணயிக்கிறது இல்லை. இவர் இப்படி தானாக ஒரு வேலையை செய்து அதன் மூலமாகத்தான் அவர் மௌத்தாகுவார் என்ற முன்னறிவுக்குத்தான் கலா கதர். எனவே நாங்கள் இதெல்லாம் நடந்தோடனே எழுதினது நடக்கும்னு சொல்லி முடிக்கக்கூடாது. அதில் மிக மிக கவனமாக பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை எல்லா விஷயத்தையும் பாதுகாக்கிற எங்களோட பொறுப்பாக இருக்குது. ஏன்னு சொன்னால் பலர் ஒரு ஆளோட மவுத்துன்றது சின்ன விஷயம் இல்லை. ஒரு ஆள் மவுத்தாகினா அவர் குடும்பத்துக்கு பொறுப்பு, பெற்றோருக்கு பாரம், சமூகத்துக்கு ஒரு இழப்பு, இப்படி பல விஷயம் உண்டாகிரும். எனவே ஒரு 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 உயிர் என்றுடைய பெருமதியை நாங்கள் எல்லாரும் சரியாக விளங்கி எங்களோட பிள்ளைகளுக்கு 15 வயசை கடந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்மா வாப்பா சரியாக இதையெல்லாம் உணர்த்தணும். கஷ்டப்பட்டு படிப்பை கொடுத்து, கல்வியை கொடுத்து, அறிவை கொடுத்து, பொருளாதார அறிவு, பணமீட்டல் எல்லாத்தையும் கொடுத்து சமூகத்தில் ஒரு ஆளாக தலை தூக்குற ஒரு நேரம் வரக்குள்ள அவர் மவுத்தாகிறன்றது அல்லது முறிவு அல்லது நிரந்தர நோயாளியாகிறதுன்றது சமூகத்துக்கு பெரிய ஒரு இழப்பு. இதை அவருக்கு உணர்த்த வேண்டும். பாப்பா நீங்கள் இந்த இப்படி ஓடக்கூடாது, மோட்டார் பைஸ்கிள் எல்லாம் இப்படியெல்லாம் ஓடக்கூடாது, கடலுக்கு போகக்குள்ள கவனமாக இருக்க வேண்டும், அல்ல நீச்சலை பழகின பிறகு கடலுக்கு போக வேண்டும் என்ற அழகான விஷயங்களை எல்லாம் முறையாக அழகாக அவர்களுக்கு உணர்த்தி அதன் மூலமாக அவர் இந்த சமூகத்தை நாம் பாதுகாக்கணும். இல்லாட்டி வார வார காலங்களில் இந்த ட்ரிப் போகிற இந்த கலாச்சாரம் இன்றைக்கு மாறிக்கொண்டு வருது. கடலுக்கு போனோடனே யாருடைய பேச்சையும் கேட்குறல்ல, குளங்களை கண்டோடனே யாருடைய பேச்சையும் கேட்குறல்ல, போய் பாயிறது. 5 பேர் பாய்வாங்க, அதில் 4 பேருக்கு நல்லா நீச்சல் தெரிஞ்சிருக்கும், தைரியமாக பாய்வாங்க. அதில் ஒரு ஆளுக்கு நீச்சல் தெரியாது, அவர் என்ன செய்வாருண்டா, அவரும் சேர்ந்து எல்லாரும் பாயிரண்டா அவரும் பாய்வார். 4 பேர் வெளியே வருவாங்க, ஒரு ஆளை காணாமல் இருக்குது. இப்படியான சூழ்நிலை. அடுத்த வாலிபர்கள் கூட்டாளிமார்களோட ட்ரிப்புகள் போகக்குள்ள எந்தளவு கவனமாக தன்னைத்தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பகுதியெல்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் சரியாக உணர்த்தி இந்த பிள்ளைகளை, சமூகத்தை எதிர்கால தலைவர்களாக வர வேண்டிய அந்த வாலிப சமூகத்தை நாம் பாதுகாக்கிறது. சமூகத்தில் உள்ள முன்னோடிகள், நிர்வாகிகள், நிர்வாக தலைவர்கள், பள்ளியில் உள்ள இமாம்கள், உலமாக்கள், இது மாதிரி யார் யாரெல்லாம் முன்னோடிகளாக முன்மாதிரிகளாக இருக்கிறாங்களோ இவங்க எல்லாருடைய சமூகத்தில் உள்ள எல்லாருடைய பாரிய ஒரு பொறுப்பாக இருக்கிறது. எனவே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உம்மா வாப்பா பெற்றோர்லேருந்து துவங்கி எல்லாருமாக சேர்ந்து அவங்க அவங்களோட குடும்பங்களை, பிள்ளைகளுக்கு சரியான விஷயத்தை விளங்கப்படுத்தி பாதுகாத்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக வாழ்ந்து மௌத்தார பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வல் பரக்கா.